أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. صدق الله مولانا العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تعرض أعمالكم إلي يوم الاثنين ويوم الخميس، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலகநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
இறை இல்லமாம் புனித கஅபத்துல்லாஹுவை மீண்டும் மீண்டும் தவாஃப் செய்யவும், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யவும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. சங்கை விருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட அருள்மறை வசனங்களில் சூரத்துல் ஹுஜராத் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தின் சில வசனங்கள் இன்று தொழுகையிலே நாம் ஓதினோம். அந்த வசனத்தின் அந்த அத்தியாயத்தின் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபா பெருமக்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு அறியாமை காலத்தில் இருந்த அவர்களுடைய சில பண்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய நடை உடை பாவனைகளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தொடர்ந்து அந்த வசனங்களிலே பேசுகிறான். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ் ரசூலுக்கு முந்தி எதையும் நீங்கள் செயல்பட வேண்டாம், அல்லாஹ் ரசூலுக்கு முந்தி நீங்கள் எதையும் சொல்ல வேண்டாம் என்று தொடங்குகிற அந்த இறை வசனத்திலிருந்து அல்லாஹ் பேசுகிறான். சில சஹாபா பெருமக்களிடத்திலே அது போன்ற நடவடிக்கைகள் இருந்தது. அறியாமை காலத்தினுடைய சில குணங்கள், அறியாமை காலத்தில் இருந்த சில பண்புகள் அவர்களிடத்தில் இருந்தது. அந்த பண்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி தருகிறான். அதில் ஒரு பகுதியில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு.
ஒரு ஃபாசிக்காக இருப்பவர், மார்க்கத்தின் ஷரியத்தின் வரம்புகளை மீறி நடப்பவர் உங்களிடத்திலே ஏதாவது ஒரு செய்திகளை கொண்டு வந்தால் அந்த செய்திகளை குறித்து உண்டான உண்மை தன்மைகளை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த செய்திகளில் இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் கேட்டு அறிந்து செயல்படுங்கள். அன் துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின், அறியாமையினால் அவர்கள் கொண்டு வருகிற அந்த செய்திகளை வைத்து நீங்கள் சில நடவடிக்கைகளை எடுக்கிற போது அது மிகப்பெரிய ஒரு கைசேதமாக பிறகு மாறிவிடுகிறது என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே பேசுகிறார். இந்த வசனத்தினுடைய காரணத்தை ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி எழுதுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு முஸ்தலக் கிளையார்களிடத்திலே சதக்கா பொருட்களை வசூல் செய்வதற்காக வேண்டி வலீது இப்னு உக்பா என்ற தோழரை அனுப்பி வைக்கிறார்கள். வலீது இப்னு உக்பா அந்த மக்களை சந்திப்பதற்காக வேண்டி செல்கிறார். வழியிலே அவருக்கு செய்தி சொல்லப்படுகிறது, அந்த மக்கள், அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் உங்களை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். உங்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த அந்த கோரிக்கைகளை, சதக்காக்களை, ஜக்காத்து பொருட்களை, அந்த நிதிகளை உங்களிடத்திலே தருவதற்காக வேண்டி அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை அவரிடத்திலே சொல்லப்பட்டது. இதற்கு முன்பாக அந்த மக்களுக்கும் இந்த வலீது இப்னு உக்பாவுக்கும் சில தகராறுகளும் சில மன உளைச்சல்களும் சங்கடங்களும் இருந்திருக்கிறது. இவர் நினைத்து கொண்டார், நாம் அந்த ஊருக்கு போனால் ஏதாவது அந்த மக்களால் நமக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம், அந்த மக்களால் நமக்கு உயிருக்கு ஆபத்துகள் கூட ஏற்படலாம், எனவே நாம் இடையிலேயே திரும்பி விடலாம் என்கிற எண்ணத்தோடு அந்த ஒரு பதற்றமான ஒரு அச்ச சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து இந்த வார்த்தையை சொல்லிவிடுவார்கள். யா ரசூலல்லாஹ், இன்னஹும் கத் மனஉ ஸதகத்தை, சதகா பொருட்களை அவர்கள் தடுத்து கொண்டார்கள், அவர்கள் தர வேண்டிய ஜக்காத்தினுடைய நிதிகளை தர மறுத்து விட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொல்லிவிடுவார்கள். ஃபகதிப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேகமும் கடுமையான கோபமும் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு இஸ்லாத்தின் கடமைகளை, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கடமையான வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எப்படி அவர்கள் தடுத்து கொள்ளலாம், எப்படி அந்த மக்கள் பின்வாங்கலாம், அந்த மக்களிடத்திலே நான் போர் தொடுக்க வேண்டும் என்ற வேகத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தோழர்களோடு புறப்பட தயாராக ஆகிறார்கள்.
அப்போதுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த வசனத்தை இறக்கி தருகிறான். இறை நம்பிக்கையாளர்களே, இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபய்யனு, ஒரு ஃபாசிக் இது போன்ற செயல்களை செய்திகளை கொண்டு வருகிற போது அதனுடைய உண்மைத்தன்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கி தருகிறான். சங்கைக்குரிய பெருமக்களை நாம் யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த வலீத் இப்னு உக்பா எதனால் இப்படி நடந்து கொண்டார்? அறியாமை காலத்தில் இருந்த அந்த குணங்கள், பண்புகள், உண்மைக்கு புறம்பாக பேசுவது, உண்மைக்கு மாற்றமாக நடப்பது என்கிற சில குணங்கள் அவரிடத்தில் இருந்திருக்கிறது. பல்வேறு சஹாபாக்களுடைய வரலாறுகளில் நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். ஒரு சஹாபியினுடைய நாவிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் வெளிவர முடியுமா? ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அல்லாஹ் சஹாபாக்கள் பற்றி குர்ஆனில் சொல்கிறானே, ஒரு சஹாபி ரசூலுக்கு எதிராக அவர் நடந்து கொள்வாரா? மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களை அவர் செய்வாரா என்றெல்லாம் நாம் யோசித்து பார்க்கிற போது முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், ஆரம்ப கட்டத்தில் இருந்த அந்த பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்தார். பல்வேறு சஹாபாக்களுடைய வரலாறுகள் நாம் பார்க்கிறோம். திருட்டு குற்றத்திற்காக வேண்டி கைகளை துண்டிக்கப்பட்ட சஹாபிய பெண்மணிகளை நாம் பார்க்கிறோம். மஹ்சூமியா கிளையாரை சார்ந்த ஒரு பெண்மணி திருடினார்கள் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய கரங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று தபூக் யுத்தகலத்திலே கலந்து கொள்ளாமல் பின்வாங்கிய சில சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் கண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்லாத்தின் தொடக்கத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் அறியாமை காலத்தில் இருந்த சில குணங்கள் அவர்களிடத்தில் இவ்வாறு இருந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பிறகு அந்த செயல்களிலிருந்து அவர்கள் தௌபா செய்தார்கள். அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். தங்களுடைய குணங்களை, தங்களுடைய செயல்பாடுகளை பிறகு அந்த சஹாபாக்கள் சரி செய்து கொண்டார்கள் என்ற அந்த வரலாற்று செய்திகளை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, இந்த வசனத்தின் தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்கிற போது இதுபோன்ற நீங்கள் பண்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். காரணம், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ், உங்களிலே அல்லாஹுவின் தூதர் இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதருக்கு முன்னால் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். உங்களுடைய இதுபோன்ற அறியாமை காலத்தினுடைய செயல்களினால் ரசூலை நீங்கள் ஒருபோதும் கீழ்த்தரமாக நீங்கள் ஆக்கிவிடக்கூடாது. பெருமானாருடைய மகத்துவத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை நீங்கள் மதித்து நடக்க வேண்டும்.
உங்கள் விஷயத்திலே என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே ஒரு காரியத்திற்காக வேண்டி உங்களை அனுப்புகிற போது அதில் என்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்து வைத்திருப்பார்கள். நீங்களாக உங்களுக்கு சில முடிவுகளை எடுத்துக்கொண்டு உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் என்கிற பெயரால் இப்படி மக்களுக்கு இடையிலே ஒரு குழப்பத்தையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த காரியங்களை நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் அந்த சஹாபா தோழர்களுக்கு சொல்லுகிறார். அருமையான பெருமக்களே, இதிலிருந்து நாம் தெரிகிற செய்திகளும் இதுதான். பிற மக்களிடத்திலே நாம் பழகுகிறோம், அவர்களிடத்திலே நாம் உரையாடுகிறோம், நமக்கு தெரிந்த சில செய்திகளை நண்பர்களிடத்திலே மக்களிடத்திலே நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அதுபோன்ற செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்கிற போது அதில் இருக்கக்கூடிய உண்மை தன்மைகள் எவ்வளவு என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து நாம் பார்க்க வேண்டும். நாம் சொல்லுகிற செய்திகள் சரியானது தானா? உண்மையிலேயே அது நடந்திருக்கிறதா? மக்களிடத்திலே அதை நாம் சொல்வதற்கு முன்பாக, அதை நாம் பரப்புவதற்கு முன்பாக, நாலு பேர்களுக்கு நாம் அந்த செய்திகளை ஷேர் செய்வதற்கு முன்பாக இந்த செய்திகள் உண்மையாக நடந்திருக்கிறதா என்பதை நாம் ஒரு கணம் ஆய்வு செய்து சிந்தித்துவிட்டு நாம் அந்த காரியத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். அந்த செய்திகளை நாம் சொல்லுகிற போது அதற்கான கால அளவுகள் என்ன என்பதையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பல வருஷங்களுக்கு முன்பாக வந்த செய்திகளும் கூட இப்போது நடப்பதை போன்று பதிவு விடுவார்கள். செய்திகளிலே நாம் பார்க்கிறோம். அது பல்வேறு மரண செய்திகளாக இருக்கலாம், பல்வேறு இடங்களிலே ஏற்பட்ட சில சோதனைகளாக இருக்கலாம், பல்வேறு மக்களுக்கு ஏற்பட்ட சில இடர்கள் துன்பங்களாக இருக்கலாம். பல காலங்களுக்கு முன்பாக நடந்த செய்திகளை இப்போது நடப்பதை போன்று பதிவிடுகிறார்கள். அந்த செய்திகளை நாம் மேலும் மேலும் அதை பரப்பி அதை வைரலாக நாம் ஆக்குகிற போது மக்களிடத்திலே ஒரு அச்ச சூழல் உண்டாகிறது, ஒரு பதற்ற நிலைகள் உண்டாகிறது. இது போன்ற ஒரு சூழல்கள் ஏற்படுவதற்கு நாம் காரணமாகிவிடக்கூடாது என்பதை இது போன்ற வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் மாத்திரமல்ல, இப்பொழுதும் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்மளுடைய செயல்பாடுகளை அவர்கள் கவனித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்மளுடைய அங்க அவயங்களை, நடை உடை பாவனைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதானித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் அல்லவா, துஅரலு அஅமாலுக்கும் இலைய, நீங்கள் செய்கிற உங்களுடைய செயல்பாடுகள் என்னிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாம் சொல்லுகிற வார்த்தைகள் அது நல்ல தஸ்பீஹாத்துகளாக இருக்கலாம், நாம் ஓதுகிற நல்ல அமல்களாக இருக்கலாம், நாம் செய்கிற நல்ல அமல்களாக இருக்கலாம். இதுபோன்று நாம் செய்யக்கூடிய அமால்களும் சரி, மக்களிடத்திலே நாம் நடந்து கொள்கிற இது போன்ற சில பண்புகளும் சரி, அது என்னிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
ஆக நம்மளுடைய செயல்பாடுகளை இப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்பட வேண்டும். இப்போது நம் கண்முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்மளுடைய சலாம்கள் பெருமானாருக்கு எத்தி வைக்கப்படுகிறது, நாம் ஓதுகிற சலவாத்துகள் பெருமானாருக்கு அது சேர்த்து வைக்கப்படுகிறது என்று சொன்னால், அதுபோன்ற நன்மையான காரியங்கள் மாத்திரமல்ல, நாம் பொது வெளிகளை நடந்து கொள்கிற நம்மளுடைய பண்புகளும் நம்மளுடைய செயல்பாடுகளும் அது அல்லாஹினுடைய தூதருக்கு முன்பாக அது எடுத்து காண்பிக்கத்தான் படுகிறது. எனவே பெருமானாருக்கு வேதனைப்படுத்துகிற விதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைபடுத்துகிற ஒரு காரியங்களை ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த காரியத்தில் ஈடுபடக்கூடாது என்கிற படிப்பனையும் இது போன்ற வசனங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உகந்த ஒரு காரியங்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமுள்ள ஒரு காரியங்களாக ஆக்கி அல்லாஹ் ரசூலுடைய உன்னதமான பொருத்தத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.